Hi friends, நம்ம இன்னைக்கு VV BOUTIQUE பார்க்க போகிறது ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். ஃபுல் சாரியில் நீங்கள் கேட்குற மாதிரி பல்லு அண்டு ப்ளவுஸ். இது ப்ளவுஸ், சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் சீக்வன்ஸில் வரக்கூடிய டிசைன்ஸ் இருக்கும். ஃபுல்லாக சீக்வன்ஸ் டிசைன்ஸ் இருக்கும். சாரி வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான சாரீஸ். அந்த சாரீஸ்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ரைஸ் ஜஸ்ட் 700 ருபீஸ் மட்டும்தான். வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடிய sarees. Top and bottom same இதே மாதிரி ஒரே மாதிரி பார்டர் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சி பார்டரில் வரக்கூடியது. ரொம்ப அருமையான இந்த கலெக்ஷன் 700 மட்டும்தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். ஃபுல்லாக சீக்வன்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு? சமிக்கீஸ் வச்சு இந்த இதுவெல்லாம் சமிக்கீஸ் வச்சு சீக்வன்ஸோட இது த்ரெட்டு தெரியுதுங்களா பாருங்க. இதுதான் சரிங்களா? ஜஸ்ட் 700 மட்டும்தான். இதில் உங்களுக்கு ஒரு ஆஃபர் வேணும் அப்படின்னா, இது ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் வேணும் அப்படின்னா ஆக்சுவலாக அதில் 750 போட்டதோட சாரீஸோடது ஆஃபர் வேணும்னா ரெண்டு சாரீஸாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 1300 ருபீஸ்க்கு ரெண்டு சாரீஸ் வந்துடும். சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள் மெட்டீரியல். அருமையான கலெக்ஷன். நீம் ஜெரி பார்டர். இது நீம் ஜெரி பார்டர். இதில் சாட்டின் பட்டா டைப்பில் உங்களுக்கு இது கொடுத்துருப்பாங்க, பார்டர் கொடுத்துருப்பாங்க. அருமையான சாரீஸ், ரொம்பவுமே பிராண்டடான சாரீஸ் இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய ப்ளவுஸ். இந்த சாரீஸ் எல்லாம் பல்லு அப்படின்னு வர்றது உங்களுக்கு இப்படி தான் கம்ப்ளீட்டாக இருக்கும் ஃபுல்லாகவே. இந்த சாரீஸில் பல்லுலாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் எடுத்துட்டிங்கன்னா விட மாட்டீங்க. ரொம்பவுமே ப்ரீமியமான குவாலிட்டியான சாரீஸ் இதெல்லாம். ஜஸ்ட்டு சாரீஸோட ப்ரைஸ் உங்களுக்கு 700 ரெண்டாக எடுத்தால் 1300 மட்டும்தான். வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடியது. இந்த சாரீஸில் எங்கேயோ மார்க் எழுதியிருந்ததை பார்த்து அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு லெட்டர்ஸில் எழுதியிருக்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வாஷில் போகாது. ஒரு 2-3 வாஷ் போட்டிங்கன்னா போயிடும். இதில் 2 சாரீஸ் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? லேசான மார்க் அது எங்கே இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். இது லெனன் டைப்பில் வரக்கூடியது. அழகான ஒரு பார்டரோட வந்திருக்கு பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஜரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. இந்த ஜரி டைப்பை நம்மளுக்கு மைசூர் சில்க்லலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டசரில் அதில் வரக்கூடிய ஜரி பார்டர் மாதிரி இருக்கும் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஜரி பார்டர். இது பல்லு டிசைன். இந்த சாரியில் நமக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து இதுதான். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள் இந்த சாரி. ரொம்ப எலிகென்ட்டான டிசைன்ஸ் இதெல்லாம். ரெகுலர் கிடையாது. சாரீஸ் ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு 700 ரெண்டாக எடுக்கும்போது உங்களோட ப்ரைஸ் 650ல் முடிஞ்சிடும். இந்த சாரியும் பாருங்கள், நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல், லெனின் டைப்லேயே சில்க் இது. எதுவுமே பார்த்தீங்கன்னா பார்டர் பாருங்கள், பல்லு எப்படி இருக்குது, பார்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது பல்லு டிசைன், சாரியில் வரக்கூடிய பல்லு.
அண்டு ப்ளவுஸ் பார்த்துக்கலாம். சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் இது. சாரி வந்து ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டான சாரீஸ் இது. ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன். ஜஸ்ட்டு சாரியோட ப்ரைஸ் 700 மட்டும்தான். இதுவும் ஒரு லெனின் டைப், ஹேண்ட்லூம் சில்க் அந்த மாதிரி டைப்பில் வரக்கூடிய சாரீஸ். இதில் சீக்வன்ஸில் உங்களுக்கு லைன்ஸ் வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். சீக்வன்ஸில் லைன்ஸ் வந்திருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த லைன்ஸ் வந்து வந்திருக்கும் உங்களுக்கு. குட்டி சமிக்கீஸ் இருக்கும், லேசாக தான் தெரியும் அது உங்களுக்கு டிஸ்பிளேல. சாரியோட வியூ பார்த்துக்கலாம். இது பாருங்கள், இதில் வரக்கூடிய பல்லு டிசைன் இது. சாரி முழுசுமே சூப்பரான கலெக்ஷன் இது. ஜஸ்ட்டு 700. ஷாப்புக்கு வந்து எடுத்தீங்கனாலும் சேம் ப்ரைஸ் மட்டும்தான். Within Tamil Nadu free shipping. இதில் நீங்கள் ரெண்டாக எடுக்கும்போது ஒரு ஆஃபர் கொடுத்துட்றோம், 1300 மட்டும்தான். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அபவ் 1500க்கு மேலே உள்ள சாரீஸ் ஆஃப் ரேட்டில் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா பிராசோ. பிராசோவில் டிஃப்ரெண்ட்டான பிராசோ இதெல்லாம். இந்த டைப் ஆஃப் பிராசோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பிராசோ எல்லாம் என்ன டைப்பில் வரக்கூடியதுன்னா மஷ்ரூம் பிராசோ டைப்பில் வரக்கூடியது. இது வந்து உங்களுக்கு பிராசோ நார்மல் கிடையாது, மஷ்ரூம் பிராசோ டைப்பில் வரக்கூடியது எல்லா பிராசோவும். இது ப்ளவுஸ், சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் இப்படி கம்ப்ளீட் ஆகிருக்கும். இதில் அழகான ஒரு க்ரீன் கலர், ரொம்ப லைட் வெயிட்டான சாரீஸ். இந்த சாரீஸ்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராசோவோட வீவிங்கில் வரக்கூடிய சாரீஸ் இதெல்லாம் ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. 700 by 2 sarees 1300 only. நிறைய பேர் வந்து பெங்களூர் கஸ்டமர்ஸ், தமிழ் தெரியும், சிலருக்கு தமிழ் தெரியாது. நீங்கள் தெலுங்குல பேசுங்க, நான் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன், ஓகேங்களா? இது ஆப்பிள் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸ் இது. சூப்பர் சூப்பர்வான கலெக்ஷன். வாவ், இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். ஏன்னா நிறைய பெங்களூர் கஸ்டமர் போட்டுட்டு இருக்கீங்க. சூப்பராக இருக்கு பாருங்க இந்த சாரி. இந்த சாரிக்கு நோ ப்ளவுஸ், ப்ளவுஸ் கிடையாது. ஒரு 50 ருபீஸ் இதுக்கு மட்டும் லெஸ் ஆகும் அமௌண்ட்ல இருந்து. ஆஃபர் நம்ம என்ன ஆஃபர் சொல்கிறோமோ அதை கவனிச்சிடுங்க. அது மட்டும்தான் ப்ரைஸ் வந்து லெஸ் ஆகக்கூடியது உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க இந்த சாரி. ஜஸ்ட்டு 700 ருபீஸ் மட்டும்தான். அருமையான கலெக்ஷன் இதெல்லாம், மிஸ் பண்ணாதீங்க. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ், சாரி பல்லு ப்ளவுஸ் பார்த்துட்டலாம். இந்த சாரியில் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரியில் ப்ளவுஸ் கிடையாது. ஓகே, பல்லு பார்ட்டு இதுதான். சாரி, இதுதான் பல்லு பார்ட்டு சாரியில் வரக்கூடியது. ப்ளவுஸ் வந்து இங்கே நம்ம பார்த்தது. அப்போ பல்லு அண்ட் ப்ளவுஸ் ரெண்டுமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சாரி, நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். இது பாருங்கள், இதுதான் சாரி பல்லுவோடது. இந்த சாரியில் வரக்கூடிய பார்டர் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் இதே மாதிரி தான், ஒரே அளவு பார்டர் இருக்கும். சூப்பரான மெட்டீரியல், மிஸ் பண்ணாதீங்க. டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. இது ash colour, blue light colour, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன் இது. இதில் பல்லு ப்ளவுஸ் ரெண்டுமே இருக்கும் உங்களுக்கு. இது நம்ம பார்க்கக்கூடியது ப்ளவுஸ் அண்டு பல்லு. இது பல்லு. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பிராசோ வீவிங்கில். ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன். ரெகுலர் கிடையாது, காஸ்ட்லியான சாரீஸ். நான் போட்டிருக்க ரேட் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஜஸ்ட்டு 700 உங்களுக்கு. அதுவும் ரெண்டாக எடுக்கும்போது 650 ரேஞ்சில் வந்துடுது. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் அண்டு பல்லு. மோஸ்ட்லி நம்ம ட்ரை பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணுன்னு தான் ட்ரை பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா இடத்துலையும் நார்மல் சாரீஸ் எல்லாமே கிடச்சிரும், ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் கூட கிடைக்கலாம். ஆனால் இந்த குவாலிட்டி சாரீஸ் வந்து நான் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். நார்மலாக நான் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய சாரீஸ் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தொடர்ந்து அதே வீடியோஸ் வராது. ஏன்னா நான் கொடுக்கறது உங்களுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டியில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், அது பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எடுக்க லேட் ஆகுது. சரிங்களா? எப்போவுமே ரெகுலர் வீடியோஸ் நம்ம போடுறதா விருப்பம் கிடையாது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஷாப்பை இங்கே எடுத்தோன்னா, இங்கே வந்தோன்னா நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி கிடைக்கும் தான் விரும்புவாங்க. எல்லாரும் கட்டுற அதே பிராசோ கட்டுறதுக்கு நிறைய பேர் விரும்புறது கிடையாது. இல்லைம்மா, ரோட்டில் போனால் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்குது, டிஃப்ரெண்ட்டே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அது கஸ்டமரோட நீடு, அவங்களோட இஷ்டம், புரியுதுங்களா? அதனால் அந்த மாதிரி ஒர்க்கு தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? கலெக்ஷன் டிஃப்ரெண்ட் இருக்கணும், நீங்கள் தனியாக தெரியணும். அந்த மாதிரி மெட்டீரியலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் நம்ம கொடுக்கறது. அதே மாதிரி ஜாயின் சாரீஸில் கூட குறையன்னு எனக்கு ரேட்டு தெரியாது, ஆனால் நான் சொல்கிறேன், நம்மளுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும், உங்களுக்கு அளவுகள் கரெக்டாக இருக்கும். எஸ்பெஷலி நீங்கள் வேணும் அப்படின்றது கரெக்டாக கேட்கும்போது நம்ம அந்த அளவு கரெக்டாக எடுத்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அனுப்புறது. சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரி அவ்வளோ சாஃப்ட்டு, நீம்ஜரி பார்டர் வரும் இதில்.
சூப்பரான குவாலிட்டி. இந்த குவாலிட்டியில் இந்த சாரீஸ் ரெகுலர் நீங்கள் அடுத்த மாதமோ அடுத்த வாரமோ கேட்டால் கூட என்கிட்ட கிடையாது. இப்போ இருக்கிற வரைக்கும் கலெக்ஷன் போடுறேன். டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. இதில் ப்ளவுஸ் இருக்குது, பல்லு வந்துடும். பல்லுன்றது லாஸ்ட்டாக அந்த ஃப்ளவர் டிசைனோட முடியும், அவ்வளோதான். அதில் அது பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. சிங்கிள் சாரீ மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இது ஃப்ளவர் டிசைன், இது ப்ளவுஸ், பல்லு டிசைன். அழகான ஒரு பீட்ரூட் கலர், ஒயின் கலர், ரொம்ப சூப்பரான ஒரு பார்டர், செமையாக இருக்கும் பாருங்கள். இந்த பார்டர் ரொம்ப அருமையாக இருக்கும். கலர் நல்ல ஒரு கோல்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். Just 700. 2 sarees 1300 rupees. இது லெனன் டைப்பு, ஹேண்ட்லூம் சில்க். இது பல்லு, ப்ளவுஸ், சாரியோட பேட்டர்ன். சாரியோட ஃபுல் வியூ இந்த டைப்பில் தான் இருக்கும் உங்களுக்கு. அழகான border, top and bottom same ஒரே மாதிரி பார்டர். இதில் இன்னும் 3 சாரீஸ் இருக்குது. டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம போடுறது தான் கொஞ்சம் லேட் ஆகும் இந்த வீடியோஸ்லாம். ஏன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் போடுறோம் நம்ம. உங்களுக்கு வியூ கரெக்டாக தெரியணும், உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரியணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். அதனால் அது பாருங்கள், பிச்வாய் டிசைன்ஸில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகான ஒரு பார்டர் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ஆஷ் கலரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது டாப்பில் வரக்கூடிய பார்டர், இது பாட்டமில் வரக்கூடிய பார்டர். டெம்பிள் டவர் டிசைனோட பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, காஞ்சி பார்டர். சாரியோட வியூ இப்படியே பார்த்துருங்க. நம்ம இது பிரிச்சிட்டோம்னா உங்களுக்கு அந்த வரும்போது அந்த லுக் வராது இந்த சாரீஸ்க்கு. இதெல்லாம் ரொம்ப சூப்பரான சாரி. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இதில் ப்ளவுஸ் பார்த்துடலாம். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் எப்படி இருக்குது பாருங்கள். சாரீஸோட கலெக்ஷன் ரொம்ப அருமையாக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த சாரீ வந்து நீங்கள் ஒரு பார்ட்டி வேறாவே யூஸ் பண்ணிடலாம். அவ்வளோ அழகான சாரீ இது, மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு சிங்கிள் சாரீ மட்டுமே இதில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வரும்போது இந்த நீட்டான லுக்கான பேக்கிங்கோடு வரணும்னா நம்ம இதை இப்போவே ரெடி பண்ணிடணும். அப்போ தான் அது உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ரொம்பவுமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீ இது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணா கூட பண்ணலாம். அபவ் 1000க்கு மேலே இருக்கக்கூடிய சாரீஸ். ஜஸ்ட் ஒரு சிங்கிள் சாரீ மட்டுமே நமக்கு கிடைச்சிருக்கு. மிஸ் பண்ணாமல் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஒரு பிராசோ. நல்ல ஒரு லைட் கலர், பேஸ்டல் கலர்ஸ் விரும்புகிறவங்க இந்த மாதிரி பிராசோ சாரீஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் பிராசோ தான், ஆனால் டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். கோல்டு பிரிண்ட்டு, வீவிங், கிளிட்டர் எல்லாமே இருக்குது. ஜஸ்ட்டு 700 ருபீஸ். சாரீஸில் no blouse. I think 50 rupees less பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பார்க்கக்கூடிய கோல்டு சாரீ இது ஆப்பிள் பிராண்டில் வரக்கூடிய சாரின்னு நினைக்கிறேன். எஸ், ஆப்பிள் பிராண்டோட சாரீஸ் இது. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் அண்டு ப்ளவுஸ் பாருங்கள். இந்த மாதிரி டைப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக பார்க்கக்கூடிய சாரீஸ் ரொம்பவுமே அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் வரக்கூடிய பார்டர்ஸ் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாரீ ஃபுல் அவ்வளோ நீட் லுக்காக இருக்குது. ஜஸ்ட்டு சாரியோட ப்ரைஸ் 700 மட்டும்தான். இது சாரியில் வரக்கூடிய பல்லு, ப்ளவுஸ். சரிங்களா? Thank you friends. Video வந்து நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களுமே மிஸ் பண்ணாமல் எடுத்துடலாம். Thank you, bye.